Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வளர்பிறை சோமவார பிரதோஷம். இன்றைக்கி சிவனை வழிபட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், வீட்டிலேயே நம்ம எப்படி எளிமையாக சிவபெருமானை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமான்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணிவிட்டுங்க. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து விரத நாட்கள் வர்றதுனால இன்றைக்கி க்ளீன் பண்ணிவிட்டுங்க. இன்றைக்கி வந்து வளர்பிறை பிரதோஷம், நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வந்து வைகாசி விசாகம், வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை எப்பவும் போல் மகாலட்சுமி தாயார் பூஜை. இப்படி தொடர்ந்து நமக்கு ஐந்து நாட்களுமே வந்து விசேஷ நாட்களாக வர்றதுனால இன்றைக்கி எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ பூஜை அறையில் பச்சரிசி மாவும் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளும் போட்டு அழகாக கோலம் போட்டுக்கிறேங்க. பொதுவாக வியாழக்கிழமை அன்றைக்கி தான் பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, வீடு மாப் போடுறது, இதெல்லாம் வந்து நான் வியாழக்கிழமை தான் செய்வேன். வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி இருக்குது, அதுக்கு முன்னால் செய்யலான்னா புதன்கிழமை வைகாசி விசாகம், அதுக்கு முன்னால் செய்யலான்னா செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் பூஜை அறை பாத்திரங்களையோ இல்லை பூஜை அறையையோ வீடையோ மாப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ கோலெல்லாம் போட்டு அந்த ஸ்வஸ்திக் மேலே ஒரு குங்குமம் வச்சுருக்கிறேன். கோலம் எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பூஜை அறையில் இருக்கிற எல்லா பூஜை சாமானையும் எடுத்து க்ளீன் பண்ணலங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற குத்து விளக்கு, பஞ்ச பாத்திரம், அதோடு வந்து குலதெய்வ சொம்பு, இதுங்களை வரைக்கும், அதாவது கொஞ்சமாக பாத்திரம் எடுத்து அதை வந்து க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் எப்பவும் போல தாங்க கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, பன்னீர் மிக்ஸ் பண்ணி தான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். நாம் வைக்கிற அந்த காமாட்சம்மன் தீபத்தில் அந்த பொட்டு வந்து கரெக்டாக ஒற்றைப்படையில் வரா மாதிரி பார்த்து வச்சுக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியங்க. இப்போ வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பதிமூணாவது நாள் திரியோதசி திதி தினங்களில் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நேரத்தில் தான் ஈசன் வந்து விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து சோமவார பிரதோஷம். இந்த பிரதோஷம் பொதுவாக திங்கக்கிழமையில தாங்க வரும். சோமவார பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷங்களும் துன்பங்களும் விலகி வாழ்க்கையில் இன்பம் பெறலாம். அதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் என்னென்னைக்கும் நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. சோமவாரம் அப்படின்றது திங்கக்கிழமையை குறிக்குங்க. திங்கள் அப்படின்னா சந்திரன், சோமன் அப்படின்னா சிவபெருமானின் திருநாமங்களில் ஒன்றுங்க. சந்திரனை பிறையென சிரசில் சூடி கொண்டிருப்பவர் அப்படின்றதுனால ஈசனுக்கு சோமன் அப்படின்ற திருநாமம் அமைஞ்சதுங்க. அதே போல் சந்திரசேகரன் அப்படின்ற திருநாமமும் உண்டுங்க. சிவாலயங்களில் இன்னைக்கு மாலையில் சோமவார பிரதோஷம் நடைபெறுங்க. மற்ற பிரதோஷ நாட்களை விட சனி பிரதோஷம் மற்றும் சோமவார பிரதோஷத்துக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இப்போ பூஜை அறையில் இருக்கிறதுக்கெல்லாம் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அழகாக அதை அந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேங்க. குலதெய்வ சொம்பு வாரத்துக்கு ஒரு தரம் கண்டிப்பாக நம்ம அது வந்து மாற்றிடணுங்க. சுத்தமான தண்ணி, அதில் வந்து நாணயம் ஒரு ரூபா ஐந்து ரூபா எந்த நாணயம்லாம் போடலாங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வாசனை பொருட்கள் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் அதில் போட்டு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அதை வந்து சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. அதாவது நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தோட பேரை சொல்லி அவங்கள வந்து அன்போடு வீட்டுக்கு அழைச்சி, என்னன்னைக்கு எங்கள் வீட்டில் நீங்கள் நிரந்தரமாக இருக்கணும், எங்கள் குடும்ப சந்தோஷத்துக்கு உங்களுடைய அருளாசி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. அதுக்கு மேலே ஒரு ரோஸ் வச்சு நான் எடுத்து குலதெய்வம் இருக்கிற இடத்துல எப்பவும் போல் வைக்கிற இடத்துல அது மாதிரி வச்சுருந்தேங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில இதை நான் செய்வேன். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கமும் நந்திக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்றவர் அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்குன்னு ஒவ்வொரு பலன்கள் இருக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு வைகாசி மாதத்தில் வர இந்த வளர்பிறை சோமவார பிரதோஷத்தில் நம்ம எந்த அபிஷேகம் செய்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் பன்னீர் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க. நான் வந்து ஒரு மூணு அபிஷேகம், எப்பவும் போல் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகமும் கடைசியில் பன்னீர் அபிஷேகம், மூணு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதோடு சேர்த்து பன்னீரும் நீங்கள் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் சிலை வச்சுருக்கிறீங்க, ஸ்படிகலிங்கம், ஆத்மலிங்கம், பாண்டலிங்கம் எது வச்சுருந்தாலும் அதுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ண முடியலனாலும் பரவாயில்லைங்க, பன்னீர்லையாவது அபிஷேகம் பண்ணிடுங்க. ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் நம்ம தீபதூப ஆராதனை காமிச்சு அதை வந்து நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. இந்த அபிஷேகம் உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன், இதை வந்து மனசார நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். நம்ம எந்த அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை நம்ம வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் செய்கிற பூஜையில் எந்த ஒரு இடையூறும் வராமல் நல்லபடியாக பூஜை முடியணும் அப்படின்னா நம்ம விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த பூஜையும் ஆரம்பிக்கணும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அடுத்து வந்து சந்தன அபிஷேகங்க. அந்த சந்தன அபிஷேகத்திலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எப்பவுமே வாசனை பொருட்கள் வந்து தெய்வத்தை ஈர்க்கும், வசியம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சந்தன அபிஷேகமும் பண்ணிக்கிறேங்க. சந்தன அபிஷேகத்தில் இந்த சிவலிங்கத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போது அதனுடைய ரூபத்தை பார்த்து நம்ம வந்து மனசுக்குள்ளவே நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலைமையில நம்ம வந்துடணுங்க. எப்படின்னா ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு அலங்காரம் பண்ணுறோன்னா அது அழகு எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்றத நம்ம ஆத்மாத்மா உணரும் போது தான் அவரோட அருளை நம்ம வந்து நம்மளால் ஈஸியாக வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும். கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகம். இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணது பண்ணும்போது மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து அவர் மேலே பட்ட அந்த பன்னீரை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விடணுங்க. நம்ம மேலேயும் தெளிச்சிக்கலாம். அந்த மாதிரி தெளிச்சிக்கும் போது நல்ல ஒரு கிளன்ஸ் ஆகும். நம்ம மேலே தெளிச்சிக்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் போயிட்டு நமக்கு வந்து நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அதே மாதிரி வீடு ஃபுல்லாகவும் தெளிக்கும் போது வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க.
ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு சுவாமிக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணும்போது இந்த பன்னீரை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ தேன் அபிஷேகம் பண்ணுறோன்னா தேனை வந்து தனியாக கலெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம மருந்து மாதிரி சாப்பிட்டுட்டே வரலாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது நோய் நொடியெல்லாம் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் அதற்கான பலனை நம்ம வாங்கி வாங்கிக்கணும் அப்படின்னா அவர்கிட்ட நம்ம அந்த ஆசையை நம்ம வந்து வாங்கிக்கணுங்க. இப்போ கோயிலெல்லாம் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க. அப்போ அதுக்கு என்ன பலன் அப்படின்னா இந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கான பலன் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்றதுக்காக தாங்க அந்த கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நம்மளை வந்து ஆரத்தி எடுத்துக்க சொல்லுவாங்க. இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பன்னீரை வந்து பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களையும் தெளிச்சுக்கலாங்க. இப்போது நல்லா தொடச்சிட்டு அத்தர், ஜவ்வாது அத்தர் வந்து இதுக்கு நல்லா போட்டு விடுறாங்க. இது வந்து யூஸ்வலாக நான் செய்கிறது தான். எந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணாலும் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர், அப்படி இல்லைனா வந்து ஜவ்வாது பவுடர் இருந்தால் கூட பன்னீர் மிக்ஸ் பண்ணி போட்டு விடுவாங்க. போட்டு வச்சுட்டு இப்போ சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாங்க. ரொம்ப சின்னது அப்படின்றதுனால தட்டில் வச்சு என்னால் வைக்க முடியல, கையில் வச்சு தாங்க வைப்பேன். நான் இதுன்னு கிடையாதுங்க, எந்த சிலையாக இருந்தாலும் என் கையில் வச்சுட்டு நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்கள என் கண்ணுக்கு நேராக, அதாவது வந்து முகத்துக்கு நேராக வச்சு பார்க்குறது என்னுடைய பழக்கம். அது வராகி அம்மனாக இருந்தாலும், மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும், சிவலிங்கமாக இருந்தாலும், முருகராக இருந்தாலும், வேலாக இருந்தாலும், எந்த சிலையாக இருந்தாலும் என் கையில் வச்சு வைக்கும்போது தான் ஒரு சந்தோஷம். இப்போ அப்படியே தட்டில் வச்சு வைக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் ஆடுது, அதனால் கையில் வச்சு நான் பண்ணிக்கிறேங்க. வச்சுட்டு திருநீர் எங்கே இருக்கோ திருநீர் மேலே தான் நம்ம வந்து எந்த ஒரு தெய்வ சிலைகள், குறிப்பாக முருகர் சிலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிவலிங்கமாக இருக்கட்டும், ஸ்படிகலிங்கம், ஆத்மலிங்கம் எதுவாக இருந்தாலும் திருநீர் மேலே வைக்கிறது வந்து உயிரோட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா அவர் மேலே அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த திருநீரை கொஞ்சம் நெத்தியில் இட்டுட்டு போனால் நம்ம போகிற காரியம் ஜெயம் உண்டாகும் அப்படின்றத நான் நம்புகிறேங்க. நிறைய பேர் சொல்லியே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வந்து இவங்களையும் அப்படி தான் வச்சுருப்பேன். அதே மாதிரி முருகரையும் நான் திருநீர் மேலே தாங்க வச்சுருப்பேன். வேலை மட்டும் பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே வேலை வச்சுருப்பேங்க. நம்ம அபிஷேகம் அலங்காரம்லாம் செய்யும்போது நம்ம சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே, பஞ்சாட்சர மந்திரம், சிவபெருமானுடைய ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டுங்க. நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னா சிவாய நம. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு இந்த சோமவார வளர்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இந்த சிவாய நம அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை இந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்குங்க. நந்தியம்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலும் ஈஸ்வர பூஜையிலும் கலந்து கொண்டு நீங்கள் கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. அதோட துன்பங்கள் அனைத்தும் விலகும், மனோபலம் பெருகும், மனசில் தெளிவு பிறக்கும். சிவனாரையும் சிவமைந்தன் முருகனையும் சந்திர பகவானையும் ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாட்டோட இன்னைக்கு வேண்டிக்கோங்க.
வேண்டுவதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருங்க. இருக்கிற முறை பிரதோஷ நாளில் காலையில இருந்து விரதம் இருந்து பிரதோஷ வேலையான மாலையில் சிவன் கோயிலுக்கு போனோம். நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையை வந்து தரிசனம் பண்ணி நம்ம பிரார்த்தனை செஞ்சால் குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுங்க. நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக நிறைய கல்கண்டு போட்ட பாலும் ஒரு மாம்பழம் தாங்க வச்சுருக்கிறேன். எளிமையான நெய்வேத்தியம் தான் வச்சுருக்கிறேன். அதோட பலர் வந்து பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் பார்த்த பிறகு தான் விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கிற விரதத்தை விட திங்கட்கிழமையில வரும் பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இப்போ சனி பிரதோஷம் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி இந்த சோமவாரத்தில் வர திங்கட்கிழமையில வர பிரதோஷம் அதை அதுக்கு ஈக்குவலான சிறப்பு வாய்ந்ததுங்க. இதை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நாளில் சிவனாரை நினைத்து வீட்டில் விளக்கேற்றணுங்க. சிவஸ்துதி பாராயணம் செய்யணுங்க. ருத்ரம் சொல்லி வழிபடணுங்க. பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ வந்து ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அதில் வந்து ரெண்டு கல்கண்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தாங்க இன்றைக்கி இந்த வழிபாடு ஃபுல்லாகவே நான் பண்ணிக்கிறேன். இதை நான் கணக்கு இல்லாமல் நான் பண்ணிக்கிறேன். அடுத்து நூற்றி எட்டு தரம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆத்மாத்மா உட்காந்துட்டு சிவனார மனசார நினச்சிட்டு நூற்றி எட்டு தரம், அதுதாங்க நம்ம கணக்கு. மற்றபடி நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போதோ அலங்காரம் பண்ணும்போதோ தீபம் ஏற்றும் போது சொல்கிறதெல்லாம் கணக்கில் வராதுங்க. நம்ம உட்காந்துட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சிவனை ஆத்மாத்மா உணர்ந்து சொல்கிற அந்த நூற்றி எட்டு தாங்க கணக்கில் வரும். பிரதோஷ விரதம் பற்றி ஸ்கந்த புராணத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. பிரதோஷ விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். பிரதோஷ விரதம் அனுஷ்டிக்கும் நாளை பொறுத்து பலன்களை தருங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். திங்கட்கிழமை துன்பத்தை நீக்கி விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றுங்க. செவ்வாய்க்கிழமையில பிரதோஷ விரதம் இருந்தால் நோய்கள் குணமாகும். புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷ விரதம் அனுஷ்டித்தால் நினைத்தது நடக்கும், நினைத்தது நிறைவேறும். இந்த விரதத்தை வியாழன் அன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமையில செல்வது அதிர்ஷ்டத்தை தரும், செல்வத்தை தரும். சனிக்கிழமையில செய்தால் ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நான் வந்து நூற்றி எட்டு தரம் ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் தாங்க தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம முக்கியமாக வந்து பசுக்கு ஏதாவது உணவு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்களால் என்ன முடியுமோ ஒரு வேளை சாப்பாடாவது பசுவுக்கு வாங்கி கொடுக்கறது. அதுவும் இந்த பிரதோஷ வேலையில் திங்கக்கிழமையில் வர பிரதோஷ வேலையில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அந்த வேலையில் வாங்கி கொடுக்க முடியலனாலும் அந்த நாள்லையாவது பசுவுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச சாப்பாடை வைங்க. பொதுவாகவே பசுவுக்கு சாப்பாடு கொடுக்கறது அப்படின்றது நமக்கு ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லப்படுங்க.
ஏன்னா பசுவில் வந்து முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். சாப்பாடை அது கொடுத்துட்டு பின்னாடி வந்து அதை பக்கம் தொட்டு நம்ம வணங்கும் போது எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் இன்றைக்கி பிரதோஷ வேலையில் கொடுக்கறது இன்னும் கூடுதல் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்குங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. நம்ம வந்து பூஜை அறையில் பூவெல்லாம் சாத்தி நம்ம தீபம் ஏற்றிட்டு அந்த பூஜை அறையை பார்க்கும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் நமக்கு வருங்க. இவர் வந்து ராமர், அயோத்தி ராமர் அழகாக வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு தெய்வங்களுடைய ஃபேஸை பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு மைண்ட் செட் வரணுங்க. அவங்கள பார்க்கும்போதே மனசுக்குள்ளே ஒரு பரவசம் வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. அப்படியே பூஜை அறையில் இருக்கிற ஒவ்வொரு ஃபோட்டோஸும் ஒவ்வொரு சிலையும் நான் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது தாங்க. அதாவது என்னுடைய உலகம் அப்படின்னு பார்த்தா என்னுடைய பூஜை அறை தாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களுமே ஆத்மார்த்தமாக உணர்ந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின பொருட்கள்ங்க. இப்போ வந்து அந்த அக்ஷய பானை, இதுக்கு நான் தினமும் தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செஞ்சுட்டே வரேங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மெமரி இருக்குங்க. என் பூஜை அறையில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் எனக்கு ஒவ்வொரு மெமரி இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஒரு மெமரி எனக்கு ஞாபகம் வரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு கிடைக்குங்க. நான் வந்து சில பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். பண வரவே தரும் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். அதோட வந்து பன்னீர், நம்ம பூஜை அறையில் ஏதாவது ஒரு வாசனை பொருட்கள் நம்ம வச்சுருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெறும் பன்னீரும் போட்டு வைக்கலாம். நான் பன்னீர், வெட்டி வேறு, ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு பவுலில் வச்சுருக்கிறேங்க. வார வாரம் அதை மாற்றிடுவேங்க. அந்த பன்னீர் வந்து எவாப்ரேட் ஆகிடும். அது எவாப்ரேட் ஆகிட்டு கொஞ்சம் பன்னீர் இருந்தால் கூட அதை நம்ம வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடலாம், நம்ம மேலேயும் தெளிச்சுக்கலாங்க. பாருங்கள் வராகி அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்கள பார்க்கும்போதே ஒரு உடம்புக்குள்ளே ஒரு தனி ஒரு இது வருதுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்கள்லாம் பூஜை பண்ணும்போது அந்த சிலைகளெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.